நீளாதுங்கஸ்தநகரீதடீ சுப்தமுப்போத்ய கிருஷ்ணம் பாராத்யம் சம்ஸ்ருதி சதஸ்ஸரசித்தமத்யாபயந்தி ரோஜிஷ்டாயாம் ஜரஜனிகிழிதம் யாபலாத்கிருத்ய புந்தே கோதாஹ தஸ்யை நம இதமிதம் பூயையே வாஸ்து பூயக. சூடி கொடுத்த அன்னையாருடைய வேதம் அனைத்துக்கும் வித்தாய் இருக்கக்கூடிய திருப்பாவை அனுபவத்திலே 23ஆம் பாட்டு மாரி மலைமுழஞ்சில் மண்ணி கிடந்துறங்கும். எம்பெருமானுடைய பெருமைக்கு தக்கபடி நாங்களெல்லாம் உன்னுடைய திருவடிவாரத்திலே வந்து சேர்ந்து கிடக்கின்றோமே. அங்கன்மா ஞாலத்து அரசர் அபிமானமாய் பங்கமாய் வந்து இருப்பது போலே நாங்களும் நீர் நமது என்று வேர் முதல் மாய்த்து இறைமை சேர்மின் உயிர்கதர் நேர் நிறை இல்லை என்றபடி அகங்காரம் அமகாரங்களை எல்லாம் தொலைத்துவிட்டு உன்னுடைய திருவடி கீழே வந்திருக்கின்றோம். நீ என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? எங்களுக்காக நீ ஒரு நாங்கள் வந்து அழைக்கின்ற பொழுது நீ எங்களுக்காக எழுந்து வந்ததாக இருக்க வேண்டும். ஆகியினாலே நீ புறப்பட்டு வர வேண்டும் என்று அழைக்கின்றார்கள். நீங்கள் அங்கே வாருங்கள், இங்கே கட்டிலேயே இருந்து பேசுவோம் என்று சொல்ல, அப்படி இருக்கப்படாது. நீ என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? எங்களுக்காக நீ எழுந்து வரக்கூடிய அழகை நாங்கள் அனுபவிக்க வேண்டும். நீ வந்து வீற்றிருக்கக்கூடிய அந்த அழகை நாங்கள் அனுபவிக்க வேண்டும். அங்குதான் நீ எங்களுக்கு தர வேண்டிய வஸ்துக்களை, அந்த உபதேசங்களை சொல்ல வேண்டும் என்பது போலே அமைந்தது இந்த பாசுரம். மாரி மலை முழஞ்சில் மண்ணி கிடந்துறங்கும் சீரிய சிங்கம் அறிவுற்று தீ விழித்து வேரி மயிர் பொங்க எப்பாடும் பெயர்ந்துதறி மூறி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு போதருமா அப்போலே நீ பூவை பூவண்ணா நுண் கோயில் நின்று இங்கனே போந்தருளி கோப்புடைய சீரிய சிங்காசனத்திலிருந்து யாம் வந்த காரியம் ஆராய்ந்தருளேலோர் எம்பாவாய். இந்த பாசுரமானது எம்பெருமான் எப்படி வர வேண்டும், எம்பெருமான் நிலை எப்பேற்பட்டது என்று சொன்னால், மாரி காலத்திலே ஒரு சிங்கமானது தன்னுடைய பெண் சிங்கத்தோடு குகை மலை முளைஞ்சில்ங்கிறார். முளைஞ்சில் என்பது சுத்தமான தமிழ் சொல், குகை என்று சொல்வது வடமொழி சொல். அதை சொல்லுகிறார், மலை முளைஞ்சில் மண்ணி கிடந்து உறங்கும். அது பாறையா சிங்கமா என்று தெரியாத அளவுக்கு மண்ணி கிடந்ததாம். ஏனென்றால் வெளியே குளிர், ரெண்டாவது இவர்களுக்கு எதிரிகள் என்று கண்ணு கட்டிய தூரத்தில் யாருமே கிடையாது. அதனால் நிம்மதியாக உறங்கிக் கொண்டிருக்கின்றார்களாம். மண்ணி கிடந்துறங்கும் சீரிய சிங்கம். சீரிய சிங்கம் என்று சொன்னால் பிறக்கின்ற பொழுதே எப்படி ராஜாவுக்கு குமாரனாக பிறந்தால் ராஜகுமாரன் ஆவது போலே சிங்கத்துக்கு குட்டியாக பிறந்தால் சிங்கக்குட்டி. இது பிறக்கின்ற பொழுதே வனராஜாவாகிறார். ஆகையினாலே சீரிய சிங்கம் அறிவுற்று தீ விழித்து அதை யாரும் எழுப்புவார் இல்லை. ஏன்னா சிங்கத்தை போய் எழுப்புகின்ற எந்த மிருகங்களும் கிடையாது, அதுவாக விழித்தால்தான் உண்டு. தீ விழித்து அப்படி எழுக்கின்ற பொழுது கண்ணை எப்படி விழிக்கிறது என்று சொன்னால் தீ நெருப்பு பிழம்பு போலே தன்னை கண்ணுடைய கண்ணை காட்டுகிறது. தீ விழித்து உடனே தன்னுடைய பேரி மயிர் பொங்க தன்னுடைய மயிர்களெல்லாம் இருக்கிறதே அதானது பிடரி மயிர்களெல்லாம் அப்படியே நச்சிட்டு கொண்டு நேராக நின்றுமா. பேரி மயிர் பொங்க எப்பாடும் பேர்ந்து உதறி தன்னுடைய அவயவங்களெல்லாம் கிடந்த பொழுது ஒன்றோடொன்று ஒட்டி கொண்டிருப்பது போலே அதை உதறி எப்பாடும் பேர்ந்து உதறி மூறி நிமிர்ந்து தன்னுடைய படுக்கையிலிருந்து எழுந்து கைகாலையெல்லாம் உதறி மூறி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு ஒரு கர்ஜனை பண்ணுமா. அந்த கர்ஜனை பண்ணிவிட்டு தான் குகையை விட்டு வெளியே வருமா. மூறி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு போதருமா போலே நீ அங்கிருந்து புறப்பட்டு வர வேண்டும். எப்படி நம்பெருமாள் என்று சொல்லக்கூடிய அரங்கநாதர் ரங்கநாதர் இருக்காரே, தன்னுடைய மூலஸ்தானத்திலிருந்து கிளம்பி வருகின்ற பொழுது அப்படியே தன்னுடைய இருப்பிடத்திலிருந்து வெளியே சிங்கம் வருவது போலே அப்படி ஒரு பார்வை பார்த்து விட்டு தான் வெளியே வருவாராம். அதை சொல்லுகிறார் இங்கு மூறி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு போதருமா போலே நீ பூவை பூவண்ணா என்று சொன்ன அந்த நடை அழகெல்லாம் அங்கு பார்க்கலாம். ராஜா அதாவது ராஜாவினுடைய நடை போல் இல்லாமல் அது ராஜநடையும் உண்டு. அடுத்து சிம்மகதி, சர்ப்பகதி, ரிஷபகதி, காளை போல துள்ளி கொண்டு வருவது. அதே மாதிரி யானை போன்று இருக்கக்கூடிய நடை, எல்லா நடைகளும் நம் பெருமாள் பக்கலிலே காணலாம் ஆகினாலே அந்த மாதிரி இங்கு சிங்கமானது குதித்து கொண்டு வருகிற போது நீ என்ன செய்யணும் தெரியுமா? மண்ணு கிடந்துறங்கும் சீரிய சிங்கம் அறிவுற்று தீவிழித்து வேரி மயிர் பொங்க எப்பாடும் பேர்ந்துதறி மோறு நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு போதருமா போலே என்று சொன்ன உடனே கண்ணனுக்கு அவருடைய பார்வையானது மாறியதாம். ஏனென்று கேட்டால் நம்மை இருந்திருந்து ஒரு சிங்கத்திற்கு சமமாக சொல்லுகிறார்களே, இது என்ன நியாயம் என்று சொல்லி அப்படியே தான் வருத்தப்படுவது போல இருந்ததாம் முகம். உடனே வருத்தப்படுவது போலே தன்னுடைய முகமாக காட்ட உடனே நீ சிங்கம் என்பது உன்னுடைய வீரத்துக்கு தானே தவிர நாங்கள் சொல்லுவது சிங்கத்துக்காக இதுக்காக அல்ல, உன்னுடைய வடிவம்தான் மென்மையானது. பூவை பூ வண்ணா என்று அருளி செய்கின்றார்கள். பூவை பூ போன்றவன் எம்பெருமான் எப்பேற்பட்டவன் என்றால் தாமரையை ஒத்து இருக்கக்கூடியவன். தாமரையானது மென்மையாக இருப்பது மட்டுமல்ல, பார்ப்பதற்கு அழகாகவும் இருப்போமாம். அது மாதிரி நீ பூவை பூவண்ணா உன் கோயில் நின்றும் இங்கனே போந்தருளி. உன்னுடைய கோவில் எது? அங்கு நந்தகோபன் கோயில், நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய கோயில் என்று 15வது பாட்டிலே அருளி செய்தார்கள். இங்கு உன் கோயில் என்று இருவருமுடைய கோயிலும் ஒன்றுதான் இருந்தாலும் உன் கோயில் என்று போந்தருளி கோப்புடைய சீரிய சிங்காசனத்திலிருந்து நீ என்ன செய்ய வேண்டும்? எங்களுக்காக படுக்கையிலிருந்து படுக்கறை பேச்சாக இல்லாமல் எப்படி கண்ணன் தேர்தட்டிலே அந்த கீதையை அருளி செய்தானோ, எப்படி அந்த தேர்தட்டு வார்த்தை கடற்கரை வார்த்தை போன்று நீ அங்கங்கு செய்வது போல் இல்லாமல் இங்கே சீரிய சிங்காசனத்திலிருந்து அந்த நாங்கள் வந்தோம், பெண்களெல்லாம் வந்தார்கள் என்பதற்காக உன்னுடைய கோலத்தை சிங்காசனத்தில் இருந்து கொண்டு யாம் வந்த காரியம் ஆராய்ந்து அருளையலோரெம்பாவா என்று அருளி செய்கின்றார்கள். சீரிய சிங்கம் அறிவுற்று தீவளித்து வேரி மயிர் பொங்க எப்பாடும் பேர்ந்து உதறி மூறி நிமிர்ந்து முழங்கி புறப்படுவது போலே நீ வந்து நாங்கள் வந்த காரியம் யாம் வந்த காரியம் என்றார். நான் வந்த காரியம் என்று சொல்லாமல் நீ பரமபதத்திலிருந்து எங்களுக்காகத்தானே இங்கு கண்ணனாக வந்து பிறந்தாய். நாங்கள் அங்கே இருக்கக்கூடிய நித்தியசூரிகள் எல்லாரும் தேவர்களாக உள்ளவர்களெல்லாம் இங்கே வந்து ஆயர்பாடியிலே பிறந்து இருக்கின்றோம். இப்படி தனித்தனியாக இல்லாமல் நாம் வந்த காரியம் இந்த பூலோகத்தை திருத்துவதற்காக நீ கீதை அருளி செய்ய வந்திருக்கின்றாய். அதை விட்டுவிட்டு நீ பாட்டில் உறங்கி கொண்டிருக்கலாமா? நீதான் எங்களுக்கெல்லாம் வழிகாட்டியாக இருக்க வேண்டும் என்பது போலே யாம் வந்த காரியம் ஆராய்ந்து அருளேலோரெம்பா என்று அருளி செய்கின்றார்கள். அதாவது எம்பெருமானுடைய அந்த குணமானது சாதாரணமாக சிங்கத்தை விட, சிங்கம் என்று சொன்னால் நம்ம நரசிம்மமாக வந்தாலே அந்த நரசிம்மன் வருகின்ற பொழுது உலகங்களெல்லாம் அங்கன் ஞாலம் அஞ்ச அங்கோர் ஆளறியாய் அவனன் பொன்றாகும் வள்ளுகிறாய் போழ்ந்த புனிதனிடம் என்று பைங்கனானை கொம்பு கொண்டு பத்திமையால் அடிக்கீழ் செங்கனாளி இட்டிரஞ்சும் சிங்கவேள் குன்றமே. அகோபிலத்திலே எம்பெருமான் வருகின்ற பொழுது எல்லாரும் ஆடி போயிட்டாங்களாம். உலகங்கள்லாம் நாத்தழும்ப நான் எல்லா தேவர்களும் வாயில கூட முளைக்கல, என்னன்னு சொல்ல முடியலையாம். நரசிம்மன்னு கூட பார்த்தா தானே சொல்ல முடியும். தாத்தாத்தானே என்று தாய் நாத்தழும்பி கொண்டிருந்ததாம். அதை சொல்லுகிறார். அப்பேற்பட்ட இந்த சிங்கமானது இங்கு ஒரு ஆயர்பாடியிலே வந்து பள்ளி கொண்டு கிடக்கிறாயே, நீ எழுந்து வர வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். அதாவது எம்பெருமானை பார்க்க சென்றோம் என்று சொன்னால் அவனிடத்தில் அவயவங்கள் மூன்று தான் நமக்கு முதல்ல படும். ஒன்று கன்று, அந்த கண்ணை பார்த்த உடனே அதுக்கு அடுத்தபடியாக திருவடி, திருவடியை பார்த்தோம் என்று சொன்னால் உடனே மேலே பார்த்தோம் என்று சொன்னால் அஞ்சேல் என்ற கை இருக்கும். இந்த மூன்று தான் தெரிவதனாலே இங்கு எம்பெருமானுடைய திருக்கண்ணிலே ஈடுபட்டவர்களாகினாலே அந்த திருக்கண்ணை அனுபவித்து நீ என்ன செய்ய நோக்குதியேல் எங்கள் மேலச்சாபம் இழியும் என்று சென்ற பாசுரத்திலே சொன்னவர்கள் இங்கு யாம் வந்த காரியம் ஆராய்ந்து அருள் என்று அருளி செய்கின்றார்கள். இங்கு எம்பெருமானிடத்திலே இவர்களுக்கு என்ன வேண்டுதல் என்று சொன்னால், ராமானுஜருடைய ஒரு குணம் உடையவர் போல இருக்கக்கூடியவர் எம்பெருமானம். எப்படி என்றால், அதாவது அழகரிடத்திலே சென்றார் கிடாம்பி ஆச்சான். அங்கு சென்ற உடனே தன்னுடைய ஒரு ஸ்லோகத்தை சொல்லுங்கள் என்று சொல்ல ஆளவந்தாருடைய ஸ்லோகத்தை சொன்னாராம். அதில் என்ன சொல்லுகிறது என்றால், எல்லா அபராதங்களுக்கெல்லாம் காரணமாக இருக்கக்கூடிய நான் சம்சாரத்திலே கிடந்து கதியற்றவனாக இருக்கிறேன் என்று சொன்னாராம். உடனே அபராத சகசிரா என்று சொல்லி சொன்ன உடனே நம் ராமானுஜனை உடைய நீ கதியற்றவன் என்று கூறாதே என்று சொல்லி சொன்னாராம். ஏன்னா ராமானுஜ சம்பந்தம் உடையவர்களுக்கு கதி ராமானுஜரே இருக்கின்ற பொழுது எம்பெருமான் கூட தேவையில்லை, ஆச்சாரிய சம்பந்தம் உடையவர்களுக்கு. அப்பேற்பட்டவர்கள் நாங்கள் வந்து உன்னுடைய திருவடிவாரத்திலே கிடக்கின்றோம், நீங்கள் வந்து எங்களுக்கு அருள் செய்ய வேண்டும் என்று நேற்று கேட்டவர்களுக்கு இன்று என்ன சொல்கிறாருன்னா, எம்பெருமான் சுக்ரீவனானவன் தாரையோடு கூடியிருந்தானாம். அதே மாதிரி இங்கு மலை முளைஞ்சில் என்று சொல்லி இவன் மால்யவா பருவத்திலே ராமனும் லட்சுமணனும் இருந்தார்களாம். எப்படி இவர்கள்லாம் ஒரு மலையை பற்றி கிடந்தார்களோ அதே மாதிரி நம்முடைய கண்ணனும் அந்த சிங்கமும் சிங்க குகையிலே போய் கிடந்தது, அதை சொல்லுகின்றார்கள். இங்கு ராமானுஜரும் எந்த குகையிலே இருக்கின்றார் என்று சொன்னால், இவர் ஆச்சாரியனாகினாலே இவர் சதா சர்வகாலமும் வேதமாகிய அந்த அற்புதமான வேதத்திலே சாரமான பொருள்கள் எங்கே இருக்கோ அதையே பற்றி கொண்டு கிடப்பாராகினாலே அப்பேற்பட்ட ராமானுஜர் போன்று இருக்கக்கூடிய இந்த கண்ணனும் ராமானுஜனும் ஒன்று தான். ஏன்னா கண்ணனுக்கு பலராமன் என்று ஒரு அண்ணன் உண்டு. அண்ணனுக்கு தம்பியாகின ராம அனுஜன் என்று பெயர், கண்ணனுக்கு ராமானுஜன் பேர். இங்கு ராமானுஜர் நின் கோயில் நின்றும் இங்கனே போந்தருளி, அவர் அவதாரம் செய்திருந்தது ஸ்ரீபெரும்புதூரிலே. ஆனால் அவர் எங்கெங்கே சென்றார் என்று சொன்னால், அதாவது மேல்கோட்டைக்கு சென்றார், காஞ்சிபுரம் சென்றார், எல்லா திவ்ய தேசங்களிலும் சென்று கடைசியில் திருவரங்கத்தை வந்து சேர்ந்தார். என் கோயில் நின்று போந்தருளி கோயிலுக்கே வந்து சேர்றார், பெரிய கோயிலுக்கு வந்து சேர்கின்றார். திருமலையிலே சென்று ராமாயண காலட்சேபம் கேட்டார். ஆகையினாலே இப்படி எல்லா இடங்களிலும் சென்று வந்து தன்னுடைய பெருமையை நிலைநாட்டினவராகினாலே என் கோயில் நின்றும் போந்தருளி கோப்புடைய சீரிய சிங்காசனத்திலிருந்து, சீரிய சிங்காசனம் என்று சொன்னால் இவர் ராமானுஜர் தனக்கு வந்து மற்ற அத்வைதிகள் அத்வைத சித்தாந்தத்தை கொண்டார்கள், அவர்களுக்கு அந்த வேதம்தான். துவைதிகளுக்கு துவைத வேதம் மட்டும்தான், அதை ரெண்டை மட்டுமே தனித்தனியாக பற்றினார்கள். ஆனால் நம்முடைய விசிஷ்டாத்வைத சித்தாந்தத்தை உடைய ராமானுஜரோ அதை ரெண்டையும் விளக்காமல் துவைதம் அத்வைதம் ரெண்டையும் எடுத்துக்கொண்டு கடகசுருதியாக இருக்கக்கூடியதையும் சேர்த்து மூன்றையும் கொண்டு பாஷ்யம் அருளி செய்தாராகினாலே இவருக்கு சிம்மாசனமாக இந்த மூன்றும் அமைந்ததாகினாலே சீரிய சிங்காசனத்திலிருந்து யாம் வந்த காரியம் ஆராய்ந்து அருளையலோர் எம்பாவா என்று அருளி செய்கின்றார்கள். இந்த ராமானுஜர் தன்னுடைய புறப்பாடு எப்படி இருந்தது என்று சொன்னால், அவருடைய எப்பாடும் பேர்ந்துதறி என்று சொல்லி எல்லா பகுதியும் உதறி தள்ளிட்டு வெளியே வந்தாராம். எப்படி வந்தார் என்று சொன்னால், சாருவாக மதம் நீரு செய்து சமணச் செடிக்கணல் குளித்தியே சாக்கிய கடலை வற்றுவித்து மிகு சாங்கிய கிரி முகித்திட மாறு சைடு கணவாதியர்கள் வாய்த்த தகரம் மகித்து மேல் பந்த பாசுபதர் சிந்தையோடு வகை வாது செய்த எதிராஜனார் கூறு மா குரு மதத்தொடங்கிய குமாரிலன் மதம் அவற்றின் மேல் கொடிய தற்சக்கரம் விட்ட பின் குறிய மாயவாதியரை வென்றிட மீறுவாதில் ஒரு பார்க்கரன் மதம் விலக்கடி கொடி எரிந்து போய் மிக்க யாதவ மதத்தை மாய்த்த பெரு வீரனாலும் வாழியே என்று சொல்லி எம்பெருமான் எப்பாடும் பேர்ந்து உதறி எப்படி சிங்கம் வருகிறதோ அதே மாதிரி எம்பெருமானாரும் ராமானுஜரும் யாருவாக மதங்களையெல்லாம் முறித்து தெரித்து விட்டு வெளியே வந்தாராகினாலே அப்பேற்பட்ட அவருடைய புறப்பாட்டை சொல்லுவது போலே அமைந்துள்ளது. அது மட்டுமல்ல, இவருடைய காலத்திலே எப்படி சிங்கமானது குகை விட்டு வெளியே வந்தாலே அத்தனை மிருகங்களும் ஓடி ஒளிந்து விடுமோ அதே மாதிரி இவர் ராமானுஜருடைய அவதாரத்திலே தக்க சமணரும் சாக்கிய பேய்களும் தாழ்சடையோன் சொக்கற்ற சோம்பரும் சூனியவாதரும் நான்மறையின் நிற்க குறும்பு செய் நீசரும் மாண்டனர் என்று அருளிச் செய்கின்றார். சிங்கத்தினுடைய கர்ச்சனையிலே அத்தனையும் அடங்குவது போலே இவருடைய அந்த எம்பெருமானாருடைய தோற்றத்திலேயே மற்ற மதஸ்தர்களெல்லாம் அடங்கி கொண்டார்களாகினாலே அப்பேற்பட்டு இருக்கக்கூடிய இந்த உயர்ந்த பாசுரமானது ஆச்சாரியனை உணர்த்துவது, எம்பெருமானாரை உணர்த்துவது, கண்ணனை உணர்த்தி எங்களுக்காக நீ இந்த சிம்மாசனத்திலிருந்து யாம் வந்த காரியம் படுக்கையறை வார்த்தை என்ன ஆகும் என்று சொன்னால் மறுநாள் விடிஞ்சா போச்சு என்று நின்று விடுமா. அப்படி இல்லாமல் நீர் வந்து எங்களுக்காக சிம்மாசனத்திலிருந்து யாம் வந்த காரியம் ஆராய்ந்து அருள் என்று அருளி செய்கின்றார்கள். வேதமானது எப்படி மாறி மலை முழஞ்சில்னு சொல்றார்.
வேதமானது மலை போன்றது, அதை கற்பதும் கஷ்டம், அளவிலே பெரியது. பரத்வாஜ மகரிஷியானவர் இந்திரனிடத்திலே வரம் பெறுவதற்காக அழைத்து எனக்கு ஆயுள வேண்டும், ஒரு 300 ஆண்டு கொடுத்தீர் என்று சொன்னால் நான் வேதம் ஓதி கற்றுக்கொள்கிறேன் என்று சொல்ல தந்தோம் என்று கொடுத்து விட்டு சென்றார். 300 வருடங்கள் கழித்து மீண்டும் இந்திரனை அழைத்தார். எனக்கு இன்னும் வேதம் கற்று முடியவில்லை, இன்னும் ஒரு 100 ஆண்டு கொடுனாராம். உடனே அந்த இந்திரனானவன் 3 பெரிய மலைகளை காட்டி அந்த மலைகளை உண்டாக்கி அதிலிருந்து 3 கையளவு மண்ணை எடுத்து காட்டி, நீ இந்த 300 வருடத்தில் கற்றது இவ்வளவுதான், கற்றது கைமண் அளவு, கல்லாதது மலையளவு என்று சொன்னார். எனவே வேதத்தை கற்பது அவ்வளவு அரிது. அப்படி இல்லாமல் சங்க தமிழ் மாலை 30, அது மட்டுமல்ல, தூய சங்க தமிழ் மாலையாக இருக்கக்கூடியது. இதை நாம் தப்பாது அனுபவத்திலே கொண்டோம் என்று சொன்னால், அனுசந்தானத்திலே கொண்டு அர்த்த விசேஷங்களை புரிந்து கொண்டோம் என்று சொன்னால் வேதம் கற்ற அந்த பெருமை உண்டாகும். இதை கற்று நாம் தெளிவோமாக. திருப்பாவையே நமக்கு எல்லாமாக இருக்கக்கூடியது. வேதம் அனைத்துக்கும் வித்தாகும் கோதை தமிழாகினாலே நாம் அதை அனுபவிப்போமாக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.